சரி, என் பேர் மனு.
உண்மையான பேரு மனுதானா?
இல்லை, என் பேர் கிளான்சியஸ் அர்ஜினோ.
இது ஃபேஸ்புக் வேண்டி மாட்டினதா இல்லை ஏற்கனவே?
இல்லை இல்லை, வீட்டில் எல்லாருக்குமே ஒரு பெட் நேம் உண்டு.
இப்போ எதுவரை படிச்சிருக்கீங்க?
நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு படித்து அடுத்த வருஷமே வந்து கல்ஃபில், அதாவது துபாயில் போய் போய் லாஸ்ட் எட்டு வருஷமாக ஒர்க் பண்ணிருக்கேன்.
நீங்கள் இந்த படிச்சுட்டு இருக்கக்கூடிய காலத்தில் இந்த ஊரில் ஏதாவது சேவைகளில் ஈடுபட்டிருக்கீங்க?
நான் என்னோட ஸ்கூலிங், அதாவது நான் பத்தாம் வகுப்பு படி பத்தில் எட்டாம் வகுப்பு படிக்கும்போதே நம்ம அந்த டைமில் டிஎஃப்சிஒய்எம், அப்போ கேசிஒய்எம், அப்போத்துலேருந்து அப்போ நம்ம அந்தோனிராஜ் அவங்க வந்து என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணி அப்போத்துலேருந்து என்னை அவங்க இந்த கேசிஒய்எம்ல ஆட் பண்ண வச்சாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூலிங் முடிஞ்ச அப்புறம் காலேஜ் வந்த அப்புறம் நான் இங்கே ஊரில் தான் படித்ததுனால, ஐ மீன் பக்கத்தில் தான் படித்தேன். டெய்லி போய் வரக்கூடிய சூழ்நிலை இருந்ததுனால ஃபுல் டைம் அந்த படிச்சுட்டு நான் கருங்கல்ல பெத்லஹேம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் படித்தேன்.
எந்த காலேஜில் படிச்சீங்க?
அங்கே வந்து மெக்கானிக்கல் சொன்ன மாதிரி நாலு வருஷம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன்.
என்ன டிகிரி?
அந்த நாலு வருஷமே வந்து டிஎஃப்சிஎம்ல வந்து என்னோட சேவை வந்து ஃபுல் டைமாக இருந்தது. எல்லா சண்டே, எல்லா சாட்டர்டே, எல்லா சேவைகளும் டைரெக்டாக ஈடுபட்டிருந்தேன். அதை பார்த்து நம்ம லைப்ரரியில் வந்து என்னை ஒரு கௌரவ உறுப்பினராக வச்சுருந்தாங்க. ஏன்னா என்னோட வயசில் அந்த டைமில் இங்கே லைப்ரரியில் யாருமே கிடையாது. அப்படி இருந்தும் நம்ம முன்னாள் பிரசிடென்ட் மிஸ்டர் பிரிட்டோ அவங்க வந்து என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணி என்னை அந்த டைமில் இங்கே ஒரு கௌரவ எக்ஸிக்யூட்டிவாக என்னை இங்கே வச்சுருந்தாங்க. இப்போ இதை நான் ஒரு நம்ம என்எல்டி டூர்னமெண்ட்டுக்கு வந்து ஜாயிண்ட் கன்வீனராக வந்து ஒரு வருஷம் பணியாற்றியிருக்கேன்.
ஓகே, நீங்கள் டிஎஃப்சிஎம்எம்ல ஒர்க் பண்ணதான் சொல்றீங்க. அதில் எந்தெந்த மாதிரியான சேவைகள் நீங்கள் வந்து இந்த ஊருக்கு ஆற்றினீங்க?
முக்கியமாக நம்ம ஊர் மொ ஊர் சுற்று சுற்றுவட்டார மொத்த பகுதியில் நடப்பட்ட அந்த மரம் நடுதல், அதுதான் நாங்கள் பண்ண ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா எக்ஸ்பென்ஸில் வந்து பண்ணோம். நிறைய நல்ல உள்ளங்கள் சப்போர்ட் பண்ணாங்க இந்த டைமில். அது இல்லாமல் க்ளீன் பண்ணுறது, பாலங்கள், அந்த பால வளாகம், பள்ளி வளாகம், நம்ம மண்டப வளாகம், அப்புறம் கடப்புறம், இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணதெல்லாம் முக்கிய எங்கள் பங்காக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம முக்கியமாக சொல்ல போனால் நம்ம கான்வென்ட்டில் வந்து ஒரு சேப்பல் வந்து நாங்கள் கட்டியிருந்தோம். அது உங்களுக்கும் உங்களுக்கு தெரியும், உங்கள் உதவியோடு தான் நடந்தது. அப்படி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணோம்.
இந்த சேவை நீங்கள் இப்போ படிச்சுட்டு இருக்கும்போது இந்த சமூக பணியில் ஈடுபட்டதாக சொல்கிறீங்க. இப்போ இந்த சேவைகள் வந்து உங்கள் அடுத்த கட்டத்துக்கு, அதாவது உங்கள் படிப்புக்கு அல்லது உங்கள் வேலைவாய்ப்புக்கு எல்லாம் வந்து உதவிகரமாக இருந்தது?
ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருந்தது. அது அது கொஞ்சம் இங்கிலீஷில் நான் அதை சொல்லுவாங்க, மேனேஜ்மெண்ட் ஸ்கில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கூட்டத்தை வந்து சின்ன வயசுலேருந்தே வழி நடத்தக்கூடிய ஒரு பொறுப்பு எனக்கு இருந்ததுனால சின்ன வயசுல இருந்த எங்கள் அப்பா, வீட்டில் இருந்தவங்க, சுத் சுற்றி இருந்தவங்க எல்லாரும் வந்து ரொம்ப புஷ் பண்ணாங்க அந்த விஷயத்துல. அதை வச்சு நான் ரொம்ப என் வேலை விஷயத்துல இப்போவும் சரி, இப்போ நான் ஒரு சொல்ல சொல்லக்கூடிய ஒரு கம்பெனியில் நல்ல ஒரு பொறுப்பில் இருக்கேன். இந்த மாதிரி மேனேஜ் பண்ணக்கூடியது, அது சும்மா கத்தி கோவப்பட்டு வாங்காம எப்படி சாஃப்டாக பேசி, எப்படி அமைதியாக பேசி அவங்கள்ட்ட வேலை வாங்க முடியும், எவ்வளோ பொறுமையாக பேசி வாங்க முடியும், அதெல்லாம் எனக்கு ரொம்ப தெரிஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் பண்ண ஃபீல் பண்ண வைக்குது. இது மட்டும்
உங்க கல்வி நிலையத்துல கிடைக்காத அந்த அனுபவம் வந்து நீங்க சமூக சேவை மூலமா கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எந்த எந்த கல்வி நிலையத்திலையும் கிடைக்காத ஒரு, அதாவது நிறைய காலேஜில் வந்து படிப்பு சொல்லி தருவாங்க, லேப் நாலேஜ் வந்து கம்மியாக இருக்கும், ஃபீல்டு நாலேஜ். அந்த ஃபீல்டு நாலேஜ் எனக்கு இந்த யூத் அசோசியேஷன்லையும் சரி, லைப்ரரிலையும் சரி, ஊர் சார்ந்த கொயரில் இருந்தேன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்திருக்கேன். ஸோ அது ரொம்ப இருந்ததுனால எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ் இருந்துச்சு.
சரி, கொயர்ல இருந்ததுன்னு சொல்றீங்க, நீங்க வந்து பாட பாடகரா?
ஆமாம், நான் ஒரு பாடகர். எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே பாட்டு பாடுவாங்க, நானும் பாடகர் தான். நான் ஊரில் இருந்த டைமில் வந்து இங்கிலீஷ் பூசை நடப்ப நடக்கும். ஸோ அந்த கொயர் லீட் பண்ணிருந்தேன் ஒரு ஆறு வருஷமாக நானும் கொயர் லீட் பண்ணேன்.
அதுல இங்கிலீஷ் பாடல்கள் எல்லாம் நீங்க தான் பாடுவீங்களா?
ஆமாம், இங்கிலீஷ் பாட்டு முன்னாடி வந்து நான் பாடிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் குழந்தைகளை ட்ரெயின் பண்ண.
இப்படி ஒரு இங்கிலீஷ் பாடலை இப்ப எங்களுக்கு பாட முடியுமா?
Let are the showers of blessing. Is this the furnace echo? It shall be seasons refreshing. This is the stories of love. Showers of mercy, showers of blessings we need.
உலக அளவிலேயே பக்தி பாடல், கிறிஸ்தவ பாடல்கள்ல டாப்பில் இருக்கக்கூடிய இந்த உம் அழகான கண்கள் பாட்டை நீங்க வந்து கோயிலில் ஒரு வாட்டி பாடினீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
நீங்க நீங்க தான் அது ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம சர்ச்சுக்கு பாடினீங்க. அது ரொம்பவே எல்லாராலையும் பாராட்டப்பட்டது.
பேசப்ப பேசப்பட்டது.
உங்க இதயத்துல இடம் பிடிச்சது மட்டும் இல்லாம அது அப்படியே வயர்ல வந்து எல்லா பாடகர்களும் அதை பாட தொடங்கினாங்க.
ம்,
அந்த பாடல் அந்த பாடலை இப்போ வந்து பாடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உம்மழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். யாரும் அறியாத என்னை நன்றாய் அறிந்து தேடி வந்த நல்ல நேசரே.
சூப்பர். நீங்க பாடின பாடல்களை வச்சு பார்க்கும்போதே நீங்க வந்து ஒரு சிறந்த பாடகர் தான், அது அதுல மாற்று கருத்து கிடையாது. இந்த பாடல் திறமை வந்து உங்களுக்கு இருப்பதாக எப்போ நீங்க கண்டறிஞ்சீங்க?
இல்லை, இது நான் சின்ன வயசுல இருந்தே ஸ்கூல்ல இருந்து படிக்கும்போது நவஜீவனில் படித்தேன். ஃபர்ஸ்ட் நெத்தோட நவஜீவன் ஸ்கூலில் படித்தேன். அப்போதுலேருந்தே நான் பாடுவோம். என் வீட்டில் நாலு பேர், மூணு அக்கா, நான், மூணு பேரும் அவங்க நாங்கள் நாலு பேருமே பாடுவோம். ஈவன் நாங்கள் நாலு பேருமே ப்ரைஸ் வாங்கின காலங்களும் உண்டு. நம்ம
அப்போ இது பாடகர்கள் குடும்பம் அப்படி சொல்லாமா?
கிட்டத்தட்ட நல்லா. ஆமாம், கண்டிப்பாக. ரொம்ப பெரிய பாட்
அதுக்கு தூண்டுதலா இருந்தது யாரு?
எங்க அப்பா நல்லா பாடுவாங்க. அப்பா ரொம்ப நல்லா பாடுவாங்க. கோயில்லாம் பாடியிருக்காங்க. மலையாளம், அவர் வந்து மலையாளம் பேஸ்டு, ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் மலையாளம். அதனால மலையாள பாட்டுலாம் அழகா பாடுவார்.
வீட்டில் நீங்கள் மலையாளம் தான் பேசுவீங்களா?
இல்லை, அப்பா மட்டும் தான் மலையாளம்.
ம்.
அக்கா அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி கல் கல்ஃப் இருந்ததுனால அவங்களும் மலையாளம் பேசுவாங்க.
ம்.
நாங்களும் மலையாளம் பேசுவோம், பட் வீட்டில் தமிழ் தான். நான் நார்மலாக தூ Thoothoor Tamil.
தமிழ்னா Thoothoor தமிழா? இப்போது கலை உணர்வு உள்ளவங்களுக்கு தங்கள் திறமை வெளிப்படுத்துவதற்கு இந்த சமூக வலைதளங்கள் வந்து மிகவும் உறுதுணையாக இருக்கிறது. அப்படி உங்களுக்கு சமூக வலைதளங்களில் ஏதாவது பேஜ் வச்சுருக்கீங்களா?
இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு பேஜ் கிரியேட் பண்ணியிருக்கேன், என்னோட கிளைண்ட்ஸ் பேரடைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வீக்லி ஒரு சாங் வந்து நான் போஸ்ட் பண்ணிட்டுருக்கேன்.
இப்போ நீங்கள் வந்து பாடகர் மட்டும்தான், இசை சார்ந்த அனுபவங்கள் ஏதாவது இருக்கா? இசை கருவிகள் இயக்கக்கூடிய?
இசைக்கருவிகள் எனக்கு ரொம்ப இது காமெடியாக தான் இருக்கும். ரொம்ப எனக்கு விருப்பங்கள் விருப்பம் கூட. இப்போ இப்போவும் நான் ஒரு கிட்டார் வச்சிருக்கேன், ஒரு கீபோர்டு வச்சிருக்கேன். ஆனால் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அது பண்ண தெரியாது.
சரியா?
ஏன்னா படிக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு நான் போயிருக்கேன்.
ம்.
வீட்டுக்கு வீட்டுக்கு தெரியாம எல்லாம் காசு கொடுத்து போயிருக்கேன்.
ம்.
அவங்க அந்த சாரி காமா அந்த இதை வந்து ஒரு ஒரு வாரமா சாரி காமா சாரி காமான்னு போட்டு போட்டு எனக்கு இதுதான் மியூசிக்கா, இவங்கள்ட்ட ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எங்க போனேன் எல்லாம் சொல்ல விரும்பல. நான் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன். அது உங்களுக்கு தெரியும்.
ம். இப்போ இசை கருவியை வந்து கற்று தேர்வதே ஒரு பெரிய அர்ப்பணத்தோட செய்ய வேண்டிய விஷயம் தான், அப்படித்தானே?
கண்டிப்பா கண்டிப்பா அது நம்ம ஃபீல் பண்ணணும். அதை அதை நினைக்கிறவங்க எல்லாருக்கும் முடியாது. அது மனசார பிரெயின் அறிவாலையும் அதை அதை உட்கொள்ளதுக்கு ஆயத்தமா இருக்கக்கூடியவங்களால மட்டும்தான் அது பண்ண முடியும்.
உங்களுக்கு இப்போ நீங்கள் மனிதர்கள் உள்ள முறையில் நம்மளுக்கு வந்து பெரும்பாலான துயரங்கள், வருத்தங்கள், இப்படி உள்ள உணர்வுகளெல்லாம் நமக்கு வரும்போது அந்த மாதிரியான ஒரு உணர்வு வந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த இசை மூலமாக ஆஸ்வாசப்படுவீங்க.
நான் சொல்ற மாதிரி இப்போ எனக்கு நான் துபாயில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப என்னைக்கு ரொம்ப வருத்தமான நாளா இருக்குமோ, என்னைக்கு ரொம்ப ப்ரெஷரான நாளா இருக்குமோ, அன்னைக்கு தான் நான் இந்த ஒரு பாட்டு ரெக்கார்ட் பண்றது. அது எப்பவுமே எனக்கு எங்க அப்பாவும் சொல்லுவாங்க அப்பப்போ, என்னைக்கு நீ வருத்தமா இருக்கியோ அன்னைக்கு ரூமை பூட்டிட்டு ஒரு பாட்டு பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப எனக்கு அது உண்மைதான். அது ஒரு இளையராஜா பாட்டு நம்ம பாடினோம்னா நம்ம மனசுல உள்ள கவலைகள்லாம் தீரும் அப்படின்னு ஒரு நம் நம்பக்கூடிய ஒரு மனுஷன் தான் நான். அதை தான் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்கள் இப்படி பாடிட்டு இருக்கும்போது வேற யாருக்காவது இந்த சத்தம் கேட்கா?
இல்ல, அதுக்கு அதுக்கு ஏத்தாப்புல இப்ப நான் நான் துபாயில் தனியா தான் இருக்கேன். ஒரு ஒரு பிளாட்ல மட்டும் தான் இருக்கேன். அதனால யாருக்கும் தொந்தரவு இல்லை.
ம். ம்.
தொந்தரவு இல்லை, இது வரைக்கும் யாருக்கும் தொந்தரவு இல்லை. யாரும் தொந்தரவா சொன்னதும் இல்லை. பக்கத்து வீட்டுல உள்ளவங்களும் சொன்னது கிடையாது. அதனால பரவாயில்ல.
இல்லை, உங்க பாடலை கேட்டு இது ரொம்ப நல்லா இருக்கு, இது எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமுள்ளதா இருக்கு அப்படின்னு யாராவது வந்து சொல்லியிருக்காங்களா?
இல்ல, ஒன்று ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க கண்டிப்பா. ஏன்னா இப்போ நம்ம ஒரு பாட்டு போஸ்ட் பண்ணும்போது நிறைய கிண்டல்கள், கேலிகள், ஏன்னா நம்ம க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப
அப்ப அந்த கிண்டல்கள் கேலிகள் என்னென்ன உங்களை பாட்டு நீங்க பாட்டு?
கிண்டல்கள் எல்லாம் ரொம்ப காமெடியா இருக்கும். இந்த பாட்டு பாடு, அந்த பாட்டு பாடுன்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாத பாட்டெல்லாம் பாட சொல்லுவாங்க.
ம்.
எஸ்பிபி, இளையராஜா, ரோச்சு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா ரோச் அவங்க நம்ம ஊர்ல வந்து ஒரு பெரிய பாடகர், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாடகர், ரொம்ப ஃபீல் பண்ணி பாடக்கூடிய ஒருத்தர். நான் அவருக்கு வாய்ஸ் தள்ளி வேற யாரும் கேட்டது கிடையாது, அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றபடி இசை அப்படி நிறைய கேலி கிண்டல்கள்லாம் ஆளாயிருக்கு. ஆனால் அது எனக்கு எப்பவுமே வருத்தப்பட்டது இல்லை. அது என்னை புகழ்ந்து தான் பேசுறாங்க அப்படின்னு நான் எடுப்பேன். இப்போ என்ன யாராவது எஸ்பிபி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம்.
அவன் அவங்க ரொம்ப இவன் வருத்தப்படுவாங்க, அவனை கிண்டல் பண்ணணும்னு நினைச்சு பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நான் மனசுக்குள்ள சிரிப்பேன், வெளியே காட்ட மாட்டேன். வெளியே சிரிச்சேன்னா அவங்க நினைப்பாங்க ஓகே இவனுக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைப்பாங்க.
படிச்சுட்டு இருக்கக்கூடிய காலத்தில் வந்து பள்ளி அளவுலையும் அதே மாதிரி கல்லூரி அளவுலையும் வந்து உங்களுக்கு இந்த பாடல் உங்கள் கலைத்திறனை வந்து வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் தரப்பட்டதா? அங்கு கல்லூரி வாழ்க்கையில் உங்களுக்கு அந்த அமைஞ்ச நண்பர்கள் வட்டங்களில் ஏதாவது இது சார்ந்தவங்க இருக்காங்களா? அதை குறித்து
முக்கியமாக சொல்ல போனால் ஸ்கூலில் படிக்கும்போது நான் அவ்வளோ அதிகமாக எக்ஸ் என்னோட திறமையை வெளியே காட்டினது கிடையாது. ஏன்னா எங்கள் அக்கா அந்த டைம்ல எங்கள் அக்கா அக்காக்கள்லாம் படிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு நான் பாடினா அக்காவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவ்வளோ ஏதாவது கிண்டல் பண்ணுவாங்களா அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு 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 வருத்தம் கிடையாது, ஒரு பயம், தாழ்வு மனப்பான்மை அது எனக்கு இருந்தது.
தாழ்வு.
அதனால நான் பாடல. என் அக்கா எல்லாம் ஒன்ஸ் இந்த ஸ்கூலை விட்டு எல்லாரும் போன அப்புறம் ஒரே ஒரு வருஷம் டுவெல்த் நான் படிக்கும்போது மட்டும்தான் என் என் கூட பிறந்த யாரும் அந்த ஸ்கூல்ல இல்லை. அந்த தைரியத்தில் நான் டுவெல்த் படிக்கும்போது ஒரு பாட்டு பாடி ப்ரைஸ் வாங்கியிருந்தேன். அப்புறம் ஸ்கூல் டே அங்கெல்லாம் பாடியிருக்கோம்.
இந்த ஃபஸ்ட்டு நீங்கள் பாடி ப்ரைஸ் வாங்கும்போது உங்களுக்கு அந்த அனுபவம் எப்படி இருந்தது?
இல்லை, எனக்கு ப்ரைஸ் வாங்குறது புதுசு கிடையாது. ஆனால் Thoothoor ஸ்கூலில் வந்து ப்ரைஸ் வாங்கும்போது ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா ரொம்ப அவ்வளோ பெரிய ஒரு ஆடியன்ஸ்க்கு முன்னாடி வந்து நான் ப்ரைஸ் வாங்கினது ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் எனக்கு. உண்மையில அது மறக்க முடியாத ஒரு தருணம் தான் இப்போ. அதுக்கப்புறம் வந்து நம்ம காலேஜ் படிக்கும் போதும் சரி, காலேஜில் நான் நாலு வருஷம் ஃபுல் டைம் இந்த பாட்டு ரிலேட்டடாக தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு அதில் ரொம்ப விருப்பம் இருக்குது, அதுதான் என்ன ஃபியூச்சர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த டைம் அந்த டைம். அப்போது காலேஜ் கொயராக இருந்தாலும் சரி, சிங்கிங் காம்படிஷனாக இருந்தாலும் சரி, எப்போல்லாம் பாடுறீங்களோ அப்போல்லாம் ஃபர்ஸ்ட் இல்லை செகண்ட் ப்ரைஸ் கிடைக்கும், குரூப் சாங் இருக்கும். வெளியே காலேஜ் காலேஜை ரெப்ரசன்ட் பண்ணி வேறு ஈவெண்ட்டுக்கெல்லாம் போய் ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. காலேஜ் படிக்கும்போது முக்கியமாக சொல்ல போனால் என்னோட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஜெருன் அப்படி பூத்துறையை சார்ந்த பையன் ஜெருன், அவன் அவனை நானும் சேர்ந்து ஹார்ட் பீட் வாக்ஸ் ஸ்டுடியோஸ் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு ஸ்டுடியோ வச்சுருந்தோம். ஒரு சின்ன ஸ்டுடியோ தான். ஒரு சின்ன ஸ்டுடியோ செட்டப்பில் நாங்கள் ரெண்டு பேருமே அந்த ஸ்டுடியோவை பில்ட் பண்ணி நாங்கள் ரெண்டு அவனை அவன் மியூசிக் போடுவான், நான் பாட்டு பாடுவோம், நான் வாய்ஸ் கொடுப்பேன், அவன் பேக்ரவுண்ட் எடிட்டிங் அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்போம். அப்படி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். ஈவன் லைப்ரரி சார்பாகவும் சரி, இருபத்தஞ்சாவது வருஷத்தை சிறப்பிச்ச டைமில் வந்து லைப்ரரி ஒரு ஷார்ட் ஃபிலிம் கான்டெஸ்ட் ட்ரை இது பண்ணாங்க. அதுலேயே வந்து எங்களுக்கு ஒரு எமர்ஜிங் யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவார்டு கிடைச்சது. ஏன்னா நிறைய நிறைய ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து வாய்ஸ் ஓவரும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் பின்ன ஒரு சாங்கும் நாங்கள் எங்கள் ஸ்டுடியோவில் வந்து பண்ணி கொடுத்தோம். பட் இப்போ அந்த ஸ்டுடியோ ஆக்டிவாக இல்லை. நாங்கள் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து வேலை விஷயமா நான் கல்ஃப்லையும் அவன் வந்து மலேசியாலையும் இருக்கான். அதனால எங்கள் ரெண்டு பேரால இப்போ ஜாயின் பண்ணி பண்ண முடியல. ஈவன் அவனை பார்த்தே ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இப்போ.
இல்லை, இப்போ புதிய தொழில்நுட்பங்கள் வந்ததுனால உங்களுக்கு கண்டிப்பாக வந்து
கண்டிப்பாக நாங்கள் இப்போது நாங்கள் அதை பேசிட்டு தான் இருக்கோம். அதை நம்ம இன்னும் திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணணும். நாங்கள் ரெண்டு பேரும் அதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கோம். ஒரு ஒரு ஆல்பம் இப்போ கூடிய சீக்கிரம் நாங்கள் வெளியிடுவோம் எதிர்பார்க்கிறோம்.
இன்ஸ்டாகிராமில் கிளான்ஸ் பேரடைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேஜ் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
அதில் அழகாக பாடி பாடி உங்கள் பதிவுகளை போடுறீங்க. அது குறித்து இந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் எப்படி மேனேஜ் பண்ணீங்க? ஏன்னா நீங்களே சொன்னீங்க எனக்கு நேரம் பத்தல, அந்த வேலை வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனால. அதுக்கு இடையிலையும் நீங்கள் வந்து இப்படி ஒரு அழகான ஒரு கண்கள் பாடல் பாடினது போல இந்த அழகான ஒரு ஒரு பாடல் குரலை வந்து மற்றவங்களும் ரசிக்கணும், மற்றவங்களும் இந்த பாடணும் அப்படி உள்ளது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக பக்தி பாடல்கள் பொது பொது இளைஞர்களையோ பொது ஜனங்களையோ ஒரு அர்த்தபூர்வமாக அவங்களுக்கு பயனுள்ள விதமாக நீங்கள் அப்படி ஒரு பேஜை வந்து மேனேஜ் பண்ணுறீங்க. அது அதை குறித்து சொல்லுங்க.
இல்லை, முதல்ல ரெண்டு விஷயங்கள் வந்து நான் அதில் சொல்லணும். அது முதல்ல இது வந்து எனக்கு ஈடுபாடு வந்து ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. எனக்கு ஆன்மீகத்தில் வந்து பை the வே ரொம்ப நல்ல நம்பிக்கை இருக்குது. நான் டெய்லி ப்ரேயர் பண்ணக்கூடிய ஒரு ஒருத்தர் தான். அது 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 ஒன்று. இன்னொன்று வந்து நீங்கள் என்ன வேலை பளு காரணத்தில் நான் எப்படி இதை பண்ணுறேன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். வாரத்தில் ஆறு நாள் வேலை பண்ணுவேன். ஒரு நாள் வந்து சண்டே லீவ் இருக்கும். அந்த லீவில் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறது அப்படி எதாக இருந்தாலும் நான் ஒரு அஞ்சு மணி ஒரு டைம் வச்சுருப்பேன். அந்த அஞ்சு மணிக்கு கண்டிப்பாக நான் என் வீட்டில் வருவேன். வீட்டில் வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் இல்லை ஹாஃப் அன் ஹவர் இதுக்காக நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இதில் வந்து நான் டே எல்லா வாரம் இப்படி இருக்க முடியாது கண்டிப்பாக. அதை நான் ஒரே ஒரே வாரத்தில் வந்து மேபி ஒரு அஞ்சு பாட்டு நான் ரெக்கார்ட் பண்ணுவேன். அது அஞ்சு வாரமாக நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். அது அஞ்சு அஞ்சு பாட்டு ரெக்கார்ட் பண்ணும்போது நீங்கள் சொன்ன மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி கெட்டப்பை சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு பாட்டு முடிஞ்சதும் கெட்டப்பை சேஞ்ச் பண்ணி அந்த மறு வச்சு முடியலாம மாற்றி வலிச்சு அந்த மாதிரி தான் டிஷர்ட்டை மாற்றுவேன், ஹேர் ஸ்டைலை வேறு மாதிரி மாற்றிட்டு அடுத்த பாட்டு அந்த மாதிரி எங்கெங்கே டைம் கிடைக்குதோ அங்கங்கே கொஞ்சம் ஸ்டாக் பண்ணி வைப்பேன். ஸ்டாக்னு சொல்லும்போது இந்த மாதிரி பல்காக கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணி வைப்பேன்.
அதிலோட அத்தனை வேலைகளும் நீங்கள் தான் செய்வீங்களா? ரெக்கார்டிங்கு, எடிட்டிங்கு எல்லாமே?
ஆமாம், அது ஒரு சின்ன ஒரு பேசிக்கான இதுதான். அதனால எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி இல்லை, கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஒரு கரோக்கே தான் யூஸ் பண்ணுவேன்.
அதுக்கு என்ன என்ன சாஃப்ட்வேர் பயன்படுத்துறீங்க எடிட்டிங்கு? மற்ற
இல்லை, நான் இப்போ யூஸ் பண்ணுறக்கூடிய அந்த மொபைல் வந்து ஐஃபோன் தான். அதிலே இன்பில்டாக வந்து நல்ல கிளாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ எடுக்கும். நான் வந்து இதுக்காக வந்து ஸ்பெஷலாக ஒரு ஒரு மைக் வந்து என் என் காசில் ஒரு மைக் ஒன்று மட்டும் தான் வாங்க வாங்கினது. மைக் அது என் மொபைலே கனெக்ட் பண்ண முடியும் மாதிரி உள்ள ஒரு மைக் தான். ஸோ மற்ற எல்லாமே வந்து மொபைலே பார்த்துக்கும்.
அந்த இன்ஸ்டாகிராம் பாடல்கள் நீங்கள் பாடுனீங்களா இன்ஸ்டாகிராமில்?
ஆமாம்.
அந்த பாடல்கள் கேட்டவங்க யாராவது வந்து உங்களை இதயத்தை தொடுற மாதிரியான ஏதாவது ஃபீட்பேக்?
இல்லை, முக்கியமாக ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா எனக்கு அந்த இன்ஸ்டாகிராமில் வெறும் ஒரு நூறு ஃபாலோவர்ஸ் தான் இருப்பாங்க. பட் என்னோட பாட்டு வந்து மூவாயிரம் நாலாயிரம் வியூஸ் எல்லாம் போகும். அதாவது ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் my followers தான் அந்த நான் போடக்கூடிய போஸ்ட் வந்து பார்க்குறது. மீதி இருக்கக்கூடிய தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆட்கள் வந்து அதை ரேண்டமாக பார்க்கக்கூடியவங்க, ரீல்ஸ் சும்மா வியூ பண்ணுற மாதிரி பார்க்கக்கூடியவங்க. அதுலேருந்து ஒருத்தர் என்னை திரும்ப ஃபாலோ பண்ணிட்டு என்னை ரொம்ப ரொம்ப புகழ்ந்து இந்த பாட்டு வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு அந்த மாதிரி என்னை ரொம்ப இது பண்ணாங்க. இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு ஒரு ஒன்று ரெண்டு மெசேஜ்க்காக தான் நம்ம இதெல்லாமே வந்து பண்றது. இப்போ ஒரு ஆயிரம் கேலி கிண்டல்கள் வந்தாலும் ஒரு ப்ளஸ் ஒரு சப்போ சப்போர்ட்டாக ஒரு மெசேஜ் வந்தால் போதும், அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கேட்டு சரி உங்களுக்காக நான் வேற ஏதாவது பாட்டு பாடணும் அப்படின்லாம் கேட்டு அவங்களுக்காக நான் ஒரு பாட்டு பாடி போட்டிருந்தேன்.
அந்த